ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் முத்து மீனாட்ட சொல்லி அழுகிறாங்க. என்ன மீனா இதெல்லாம் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏங்க எதுக்கு நீங்கள் இப்படி கவலைப்படுறீங்க என்ற மாதிரி வந்து மீனா கேட்குறாங்க. மீனா, செய்யாத தப்புக்கு ஏன் மீனா எல்லாரும் மென்மேலே வந்து கோவப்படுறாங்கன்னு தான் எனக்கு புரியலை. யார் எங்கே என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு நான் தான் காரணமா? ஏன் மீனா இப்படியெல்லாம் நடக்குது என்ற மாதிரி வந்து சொல்லி கவலைப்படுறாங்க. மீனா சொல்கிறாங்க, கவலைப்பட வேண்டாம், அவங்க அப்படி நிற்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்கே பார் மீனா, நீத்துவை நான் சந்தித்தது உண்மைதான். அவங்கள வந்து இந்த மாதிரி யார் ரவியோட பேச வேண்டாம், அவங்களோட பழக வேண்டாம் என்று சொன்னது உண்மைதான். இதனால் வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இடையில பிரச்சனை வருதுன்றது அவளுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேனே தவிர மற்றும்படி அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை வந்து உடைச்சதோ இல்லை அது நீத்துக்கு அடித்ததோ நான் இல்லை மீனா. ஆனால் வந்து வீட்டில் வந்து அந்த மாதிரி தானே ரவி வந்து கோவப்பட்டுட்டு போகிறான், நீ பார்த்த தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுதான் இந்த மாதிரி நடக்குது. சரி, வீட்டில் தானே ரவி தானே இப்படி நினைக்கிறான், கொஞ்ச நாள் போனால் அவனுக்கு புரிய வைக்கலாம்னு பார்த்தா இப்போ பார்த்தா வந்து உன்னுடைய தங்கச்சி வீட்டிலேயும் அப்படித்தானே நினைச்சிருக்கிறாங்க, யாரோ வந்து ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு என்ன நினச்சிக்கிறாங்களே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. செல்வத்தோட கார் வந்து தான் ஆக்சிடென்ட் பண்ணி வந்து யார் அவங்களோட மீனாவோட தங்கச்சியோட மாமியார் வந்து இல்லாமல் போயிடுறாங்க. இதுக்கு வந்து முத்து தான் காரணம், இவங்க தான் வந்து செல்வத்துக்கு சொல்லி இந்த மாதிரி பண்ண வச்சிருக்கிறாங்க என்ற மாதிரி தான் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், நான் வந்து சீதாட்ட வந்து சொல்கிறேன், நீங்கள் இதை பற்றியெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மீனா, இதால் உனக்கும் சீதாக்கும் இடையில பிரச்சனை வந்துடுமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அப்படி எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் ஆளாளுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டுருக்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. இதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அம்மா வந்து உன்னை வந்து பழி சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னால் என்ன பழி சொல்லுவாங்க. அதில் இருந்து வெளியில் வாரக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அது அப்படி நடக்கலை இப்படி நடக்கலைன்னு அவங்களுக்கு சொல்கிறதுக்கு இடையிலே எனக்கு போதும் போதுமாண்டு ஆயிடும். ஆனால் இப்போ வந்து மற்றவங்க பண்ணதுக்கும் எனக்கு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்களே, செல்வம் வந்து நான் சொல்லி இந்த மாதிரி பண்ணவே இல்லை, அவன் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளாக சொல்லு, அவன் அப்படி பண்ணவே மாட்டான், நான் சொன்னால் கூட அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லை, ஏன் இந்த மாதிரி வந்து நடக்கிறாங்களோ தெரியலை, ஏன் என்ன இந்த மாதிரி கோவப்படுறாங்களோ தெரியலை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சீதாக்கு போய் ஆறுதல் சொல்லணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறேன், ஆனால் வந்து அந்த வீட்டுக்கே போக முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நீங்கள் நினச்சி கவலைப்படக்கூடாது இனிமேல், சரியா? நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தால் மற்றவங்க உங்களை வந்து கோபிச்சா நீங்கள் வந்து அதுக்கு கவலைப்படலாம். நான் பண்ண தப்புக்கு அவங்க இப்படி தண்டிக்கிறாங்க, நான் ஏன் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணினேன் என்ற மாதிரி வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த தப்பும் பண்ணாமல் இருக்க மற்றவங்க பண்ண தப்புக்கு உங்களை வந்து கோவப்பட்டா நீங்கள் என்ன பண்ணுறது? உங்களுக்கு தெரியும் தானே நீங்கள் அப்படி பண்ணலையேன்னு சொல்லி. எனக்குமே தெரியும். அப்படி இருக்கத்தக்க தான் நாங்கள் இதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சீதா நினச்சி எனக்கு கவலையாக இருக்குது. சீதாக்கு அவளோட மாமியார் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. என்னுடைய மாமியார் மாதிரி இல்லை. அவங்க ரொம்ப பாசமாக இருந்தாங்க, அன்பாக இருந்தாங்க. தன்னுடைய மகள் மாதிரி தான் வந்து சீதா பார்த்து கொண்டாங்க. அதை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது என்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அவங்க அப்படி தான் பார்த்து கொண்டாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க இவ்வளோ பாசமாக இருப்பாங்கன்னு சொல்லி. அவங்க இப்போ சீதாட்ட சீதாக்கு வந்து ஆறுதலாக இருக்கிறதுக்கு அவங்க இல்லாமல் போயிட்டாங்கன்னு நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குது ஒழிய மற்றவங்க சொல்கிறது ஒன்றும் எனக்கு கவலையாக தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சரி, இவங்க வந்து செல்வம் வந்து தெரியாதனமாக வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நீத்து விஷயத்தில் யார் பண்ணியிருப்பாங்க? எங்களால் வந்து அதை ஊகிக்கவே முடியலை. இவங்க தான் பண்ணியிருப்பாங்களோ அவங்க தான் பண்ணியிருப்பாங்களோன்னு கூட நினைக்க முடியலையே. அப்படி யார் அவங்களுக்கு எதிரி இருக்கிறாங்க? ஒருவேளை பிஸ்னஸில் அவங்களுக்கு வேறு யாராவது எதிரி இருக்கிறாங்களோ தெரியல. நீங்கள் போய் அங்கே சொல்லிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்க உங்களை வந்து சந்தேகப்படுறாங்க போல இருக்குது. அதுக்கும் ரவியை ஏன் இந்த மாதிரி நிற்கிறாங்களோ தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மீனா. அப்படி சொல்லும்போது வந்து முத்து வந்து சிரிச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன மீனா இது புதுசாக இருக்குது, வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் தானே டக்குன்னு கோவப்படுவேன், ஏன் அப்படி பண்ண ஏன் இப்படி பண்ணன்ற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறது நான் தானே. அதனால் அவன் நினச்சிருக்கலாம் என்னன்னு சொன்னால் கோபத்தில் நான் போய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு அவன் நினைச்சிருக்கலாம். அவன் ஒன்றும் அவனில் தப்பாக எனக்கு தெரியலை, நான் சொன்னது தப்பு தானே. அவங்கள தேடி போய் நான் சொன்னது வந்து ரவிக்காக தான் அவங்களோட பேசியிருந்தேன். ஆனால் ரவியை என் மேலே கோவப்படுவான்னு நான் நினைக்கல. அதெல்லாம் இருக்கட்டும் மீனா, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம். அது ரவிக்கும் எனக்குமான பிரச்சனையை நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ வந்து சீதாக்கு ஆறுதலாக எப்போவுமே இருக்கணும் சரியா? நான் தான் அந்த வீட்டுக்கு போக முடியாமல் இருக்குது, நீ ஆறுதலாக இருக்கணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் ரவியை சந்தித்து கண்டிப்பாக பேசணும் இதை பற்றி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரவி ரொம்ப கோவமாக இருப்பாங்க, தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுடுவாங்க. விட்டுடுங்க, இதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம், வேணுமென்னு சொன்னால் சுருதியோட பேசி பார்க்கலாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சுருதியோடையா, நல்லா தான் பேசுவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பல குரலா, அது சரியான பிடிவாதம், அது நாங்கள் சொன்னால் கேட்காது. ரவி திரும்ப வந்து வீட்டுக்கு வரணும், சுருதிகிட்ட போய் அவன்தான் பேசணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து சுருதிக்கு தெரிஞ்சிருக்கு தானே. தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட அவங்க ஏன் வீட்டுக்கு வராமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க எதுக்கு வர போகிறாங்க, இன்னும் கூட வரமாட்டாங்க. இப்போ ரவி எங்கே இருக்கிறான், நீத்துவை பார்க்குறதுக்காக அவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒவ்வொரு நாளும் போய்க்கொண்டே இருக்கிறான். அப்படி இருக்கும்போது வந்து சுருதி இங்கே வருவாவான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பல குரல் வரவே வராது.
இந்த விஷயம் தெரிஞ்சால் இன்னுமே பரகும் பல குரல் கோவப்படும். அதுதான் எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்குது, கோவமாக இருக்குது ரவியில் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரவிக்கு என்ன தான் சொன்னாலும் புரிய மாட்டேன்றது. இந்த நீத்துவால தான் வந்து சுருதி அவங்கள விட்டுட்டே போயிருக்கிறாங்க. பத்தாவதுக்கு இப்போ போய் ஹாஸ்பிட்டலில் வந்து நீத்துக்கு ஆறுதலாக இருக்கிறதும் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறதையும் பார்த்தா இன்னுமே சுருதி கோவப்படுவாங்களே, இன்னுமே அவங்களோட வாழ்க்கையில் விரிசல் ஏற்படுமன்றதை வந்து ஏன் ரவி வந்து புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றாங்க. இதையே ஒரு காரணமாக வச்சு நீத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ரவியையும் சுருதியையும் பிரிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடியே போய் நான் ரவியோட பேசுகிறேன், நீங்கள் பாருங்கள் உங்களில் ரவி வந்து கோவமாக இருப்பாங்க, நான் பேசினா கொஞ்சம் கேட்பங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எங்கே போகிற, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க நான் அங்கேயே போய் பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ அங்கே போக வேண்டாம், நீ அங்கே போனால் நீத்துக்கு தெரிஞ்சிடும், இந்த விஷயமா தான் நீ பேச வந்திருக்கிறேன்னு தெரிஞ்சு இன்னுமே கூட வந்து ரவியில் பாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருப்ப, அதனால் அங்கே பேச வேண்டாம், வெளியில் வரவன் தானே, அப்படி இருக்கும்போது நீ வந்து ஃபோன் பண்ணியே பேசிடு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி இவங்க ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து வர சொல்கிறாங்க. வர சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க ரவியை பார்த்து, என்ன ரவி இதெல்லாம் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமா அண்ணி, முத்துவும் இந்த மாதிரி பண்ணுவான்ட்டு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன வேலை இதெல்லாம், என்ன செய்கிறது, நீத்து வந்தபடியாக கொஞ்சம் பேசாமல் இருக்கிறாங்க, வேற யாருமெண்டா இப்படி இருப்பாங்களா, என்ன வேலை இதெல்லாம், முத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, நீங்கள் ஆளாவது அவங்கள சொல்லி திருத்துங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ரவி இது, அவங்க எதுவுமே பண்ணலை, ஒன்றுமே பண்ணாதவங்களை எப்படி போய் திருத்த சொல்கிறீங்க, என்ன சொல்லி திருத்த சொல்கிறீங்க, எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், முத்து தான் இதை பண்ணியிருக்கிறான், அது எனக்கு நல்லாவே தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க என்ன சொன்னால், என்னுடைய ஹஸ்பண்டை பற்றி எனக்கு தெரியும், அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டாங்க, இது வேறு யாரோ பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக அவங்களுக்கு எதிரான யாரோ தான் இதை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்காத வேறு யாரோ தான் பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் பண்ணதும் இல்லை, அதே மாதிரி வந்து உங்களுடைய அம்மா பண்ணதும் இல்லை, இது வேறு யாரோ தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன யாரை சொல்கிறீங்க, பிஸ்னஸ் ரீதியான எதிரி என்று சொன்னால் சுருதியை சொல்கிறீங்களா, அவள் இந்த மாதிரி பண்ணியிருப்பாள்னு நினைக்கிறீங்களா, அவள் வந்து பண்ணக்கூடிய ஆள் தான், கோவத்தில் இப்படி எதுவும் பண்ணியிருப்பாவோ என்ற மாதிரி வந்து ரவி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, சுருதியுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, சுருதி வந்து உங்களில் தான் கோவமாக இருந்தாங்க ஒழிய நீத்துவை பற்றின பிரச்சனை அவங்களுக்கு இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்கள விட்டு வெளியேறணும், அதுதான் அவங்களோட விருப்பம். மற்றபடி வந்து நீத்து எங்கே போகிறாங்க வாராங்க, அவங்களோட ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குது, அவங்களோட ரெஸ்டாரண்ட் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆள் அவங்க இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரியான குணமும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ யார் தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து யார் மேலேயும் சந்தேகம் இருக்கான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா கேட்குறாங்க, என்னங்க நீங்கள், எனக்கு நீத்துவோடைய பெருசாக பழக்கம் இல்லை, உங்களுக்கு தான் தெரியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு யார் யார் வாரவங்க, யார் அவங்களோட எதிரி, அவங்க யாரோட இந்த மாதிரி திரும்பிரா எல்லாம் பேசுவாங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இல்லை நீத்துக்கு தான் தெரிஞ்சிருக்கும் யார் அதை பண்ணியிருப்பாங்க என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. யாராக இருக்கும், என்னது முத்துவும் இல்லைண்டா, அப்போ யாரு தான் இதை பண்ணியிருப்பாங்க என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க ரவி, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத தயவு செய்து நிறுத்துங்க. சுருதியோட ஃபோன்லேயாவது பேசுங்க. சுருதியை வந்து வீட்டுக்கு வர சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையை பாருங்கள். தேவையில்லாமல் மற்றவங்கள்ட பேச்சை கேட்டு மற்றவங்களை பாவம் பார்த்து உங்களோட வாழ்க்கையை நீங்களே அழிக்க வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நானா என்னுடைய வாழ்க்கையை அழித்தேன்? நீங்கள் பாருங்கள், அவங்க பாவம் எனக்காக எவ்வளவு நல்லது நல்லது பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? இன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் அவங்க இருக்கும்போது நான் அவங்கள பார்த்து கொள்றதுல என்ன தப்புன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் அவங்களோட வீட்டில் யாருமே இல்லையா? அவங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்க பெரிய ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்க, எத்தனை ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறாங்க? எப்படி அவங்களுக்காக எத்தனை பேர் வருவாங்க? அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அப்படி இருக்க அவங்க எதுக்கு உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க? எதுக்காக உங்களை வர சொல்கிறாங்க? இன்னுமே உங்களுக்கும் சுருதிக்கும் இடையில பிரச்சனையை பெருசாக்குறதுக்கு இது கூடப்பா உங்களுக்கு புரியல. இதை விட எப்படி நான் விளங்கப்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியல ரவி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன நீ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நடக்கிற விஷயங்கள் வேறையா இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தயவு செய்து அந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்க, அவங்களோட பேசுகிறத நிறுத்துங்க. அதுக்கப்புறமா நிறைய பிரச்சனை சரியாக வரும், சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பிறகும் நான் இதை பற்றி பேசுகிறதா இல்லை, நான் இனிமேல் இதை பற்றி பேச மாட்டேன். ஒன்றில் வந்து நீங்கள் சுருதியோட போய் பேசணும், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியேறணும். சுருதி வீட்டுக்கு வந்தாங்களா இல்லையா அவங்கள்ட பிரச்சனை, நீங்கள் அதை விட்டு வெளியேறினா உங்களில் உள்ள பிரச்சனை முடிஞ்சுது சரியா என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மீனா பாட்டுக்கு போகிறாங்க. இதுக்கப்புறமா வந்து ரவி யார் மேலே சந்தேகப்பட போகிறாங்க? சுருதியின் வீட்டுக்கு போக போகிறாங்களா, அல்லது வந்து வேறு யார் மேலேயும் சந்தேகப்பட போகிறாங்களா, அல்லது என்ன நடக்க போகுது? அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து நீத்து தான் இந்த மாதிரி தனக்குத்தானே பண்ணிட்டு இப்படி வந்து நாடகம் ஆடுறாங்கன்னு நினைக்க போகிறாங்களா? என்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஐஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.